அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாள். அந்த வகையில் இந்த எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா எண்ணி மூன்றே நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சூரியனும் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பாக சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்தவர் தப்பு எண்ணி மூணே நாளில் தனது நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி புதனோடு இணைகிறாரு. இதன் காரணமாக மேசராசினியர்களான உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில் எண்ணி மூன்றே நாளில் மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் நிலையில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால இக்காலகட்டம் முழுவதுமே மேசராசினியர்களுக்கு வருமானத்தில் எந்த ஒரு குறையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால செலவுகளும் சற்று அதிகமாகவே தாங்க இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கும் போது ஜீவ நதியும் மற்றும் என்பது ஆன்றோருடைய வாக்கு. குடும்ப பொறுப்புகள் சம்பந்தமாக நீங்க அதிக அலைச்சலும் உழைப்பும் கவலையும் ஏற்பட இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த உங்களால் இயலாதுங்க. குரு பகவான் அனுகூலமற்று வலம் வருவதால் திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மேசராசினியர்கள் அதிக கவனத்தோடு அதிக முயற்சியில் நீங்கள் வரன்களை தேட வேண்டியிருக்கும். இருந்தாலும் கூட வரனை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு கலத்திர காமஸ்தானமாகிய துலாம் ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதால் கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாய் இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு விதத்தில் ஏற்பட்டு வந்த மன வருத்தங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அப்படியே இருவருக்குள்ளும் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் நீங்கள் எதிர்பாராத பண வரவிற்கும் கூட எண்ணி மூன்றே நாளில் சாத்தியக்கூறுகள் இருக்குது. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையை பார்ப்பதற்காக அந்நிய நாட்டிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையால பலப்படுத்துவதால் உத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வுடன் கூடிய வெளியூர் மாற்றமும் ஏற்பட இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நிச்சயம் வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நீங்கள் விரும்பிய நாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மேஷ ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உற்பத்தியை நீங்கள் எண்ணி மூன்றே நாளில் அதிகரிக்கலாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்கள் மற்றும் சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குது. அதே போல புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமான ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஜீவனஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் அதிக அலைச்சலும் உழைப்பும் இருக்கக்கூடுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனங்களுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வியாபாரம் அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்துள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. மக்களிடையே உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் உயர இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. அதனால் வருமானம் உயர்வது மட்டுமல்லங்க, செல்வாக்கும் புகழ் அதிக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இதனால சனியும் ராகுவும் கை கொடுத்து உதவுறாங்க. மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு உற்சாகத்தை அளிக்குங்க. கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. கட்சி தொண்டர்களிடையே புகழ் ஓங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் என்பது இத்தருணங்கள்ல ஒரே சீராக நீடிக்குதுங்க. பாடங்கள்ல மன ஆர்வத்தோடு இருக்குங்க. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு குடும்ப கவலைகள் மனதை அரிக்குங்க. ஆசிரியர்கள் ஆசிரியைகள் ஆகியோருடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குடும்பத்தாருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருப்பதால் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை பூமிக்காரகரான செவ்வாய் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் கூட விவசாய பணிகளுக்கு அதிகாரம் கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு கடும் போட்டிகள் நிலவ இருக்கு. விற்பனையும் லாபத்தையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. சக கூட்டாளிகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மனவேதனையை அளிக்கும். புதிய முதலீடுகளை விவசாயத்துறையினர் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்தவரை சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறார். குருவினால் நன்மை ஏதும் இல்லை என்றாலும் கூட அவரால் பிரச்சனைகளும் இல்லைங்க. அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்கு. கணவருடைய ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. உறவினர்களுடன் வாக்குவாதம், கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்கும். அதே போல் திருமண வயதுள்ள கன்னியருக்கு வரன் அமைவது தாமதப்படுங்க. ஏன்னா குரு அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. சிக்கனமாக செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேசராசினியர்களுக்கு எண்ணி மூன்று நாட்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் சக்திக்கு மீறிய செலவுகளால் பணம் வீண் விரயமாகும். பரிகாரம் மிக மிக அவசியங்க. வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.